உக்காருவோம். வேத புத்தகத்திலிருந்து நம் வார்த்தை வாசிப்போம். சுவிசேஷ வார்த்தையாக மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிப்போம். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். மனம் திரும்புதலுக்கென்று ஜலத்தினால, தண்ணினால ஞானஸ்தானம் எடுக்கிறது மனம் திரும்புறதற்காக எடுக்கிறது. ஞானஸ்தானம் எடுத்து மனம் திரும்பாமலே இருந்தா என்ன அர்த்தம்? சொல்ல மாட்டீங்களே. மனம் திரும்பும் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டா என்ன பண்ணணும்? சத்தமா சொல்லுங்க. ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். மனம் திரும்பினா ஞானஸ்தானம் எடுக்கணும். மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுக்கணும். நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறதுல நிறைய குழப்படி இருக்கும். எந்த நாமத்தினால எடுக்கிறது? பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் எடுக்கிறதா? இல்ல நிறைய பேர் Yesuvin நாமத்தில் எடுத்தாதான் ஞானஸ்தானம்ன்றாங்க. சில பேர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல கர்த்தருடைய நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றீர்களா அப்படின்னு பவுல் கேட்கிறாரு. இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலதான் ஞானஸ்தானம் எடுக்கணும். ஏன் பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னாக்க, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது, இந்த வசனத்தை நல்லா படிங்க, படிச்சுக்கிட்டே வாங்க அப்படியே. மத்தேயு 3:11 இருந்து படிங்க.
மனந்திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார்.
ம்
அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல.
ம் அவருடைய பாதரட்சையாகிலும் சுமக்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல.
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம்
ம் ம் அவர் பரிசுத்த அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார்.
தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது.
தூற்று கூடை அவர் கையில் இருக்கிறது.
தமது ஜலத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார்.
ம் ம் ம்
கதிரையோ அம்மியால் அக்கினியாகவும்
ம் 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 இப்படி பேசிக்கொண்டிருக்கலையே, பேசிக்கொண்டு யோவான் இப்படி பேசிக்கொண்டிருக்கிற இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து யோவான் ஞானஸ்தானம் கொடுக்கிற இடத்தை நோக்கி வந்தார்.
அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவரிடத்தில் வந்தார்.
ம் ம் ம்
யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற
யோவான் அவரை தடை செய்து, ஆண்டவரே நான் உம்மால் ஞானஸ்தானம் பெற இருக்க நீர் என்னிடத்தில் வந்து ஞானஸ்தானம் பெறலாமா அப்படின்னு சொல்றான்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு.
இப்பொழுது இடம் கொடு.
முதல்ல இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்க வராரு. நான் ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு நீ தடையா இருக்காத, என்னுடைய ஊழியம் ஆரம்பிக்கணும். என்னுடைய ஊழிய ஆரம்ப நாட்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுதாரணமா நீ இருக்கணும், என் ஊழியத்தை தடை செய்யாத அப்படின்னு இயேசு சொல்றாரு.
இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது
இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார்.
நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அவருக்கு இடம் கொடுத்தார்.
அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான்.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே,
இயேசு ஞானஸ்தானம் பெற்று, நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே
இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, வானம் திறக்கப்பட்டது.
தேவ ஆவி புறாவை போல
தேவ ஆவியானவர் புறாவை போல அவர் மேல என்ன பண்ணாரா?
இறங்கி தம்மேல் வருவதைக் கண்டார்.
இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
அன்றே வானத்திலிருந்து
அன்றி வானம் திறக்கப்பட்ட வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று பிதாவினுடைய சத்தம்.
சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய்.
அன்றைக்கு வானம் திறக்கப்பட்ட வானத்திலிருந்து பிதாவினுடைய சத்தம் உண்டானது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பூமியிலே குமாரனாக நின்றார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் இறங்கினார். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆரம்பம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர் ஊழியத்தை ஆரம்பித்தார். அல்லேலூயா. ஆமா, அவருடைய ஆரம்பம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே இருந்தது. மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம். மத்தேயு சுவிசேஷம் 28 எடுத்துட்டீங்களா? எத்தனை பேர் எடுத்தீங்க? அல்லேலூயா. ஆமா, 16ஆம் வசனத்திலிருந்து, மத்தேயு 28:16 இருந்து வாசி.
16, 16ல இருந்து.
11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள்.
11 சீசர்களும் கலிலேயாவிலே தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். இப்பொழுது நாம் வாசித்த மத்தேயு 3ஆம் வசனத்தை மறுபடியுமாய் பார்ப்போம். மத்தேயு 3, மத்தேயு 3, 3:13. அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கே வந்தார். இப்போ கலிலேயாவிலிருந்து ஞானஸ்தானத்தை பெற்றுக் கொள்வதற்காக இயேசு யோர்தான் நதிக்கு வந்தார், ஜோர்டானுக்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த பகுதியை நீங்கள் வாசிக்கலாம். 11 சீசர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். கலிலேயாவிலிருந்து புறப்பட்டு ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டார். மறுபடியுமாய் கலிலேயாவிலே வருகிறார். இந்த கலிலேயாவிலிருந்து அவர் புறப்பட்ட பொழுது 3 நாமங்கள் உண்டானது. பிதாவாகிய தேவன் அவரோடு பேசினார், குமாரன் பூமியிலே நின்றார், பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் இறங்கினார். இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய ஊழியத்தை முடிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்? 11 சீசர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள், இயேசு தானா இவரு, உண்மையா ஏந்திச்சு வந்தாரான்னு. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். இயேசு கிறிஸ்துவினுடைய ஆரம்பம் 3 நாமங்களில் இருந்தது. இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தின் முடிவும் 3 நாமங்களில் இருக்கிறது. ஆரம்பித்த இடத்திலேயே இயேசு முடித்தார் என்று பார்க்கிறோம். இதுல நிறைய பேருக்கு குழப்பம். இந்த மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துக்கு எவிடன்ஸ் கிடையாதுமாங்க. அது ஒரே வசனம் தான் இருக்கு. அந்த வசனத்துக்கு ஒப்பனையான வசனம் இருந்தா தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு. ஆனா அந்த வசனத்துக்கு ஒப்பனையான வசனம் தான் கலிலேயா கடலேயா விட்டு இயேசு யோர்தானுக்கு வந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் எடுத்தாருன்னு மத்தேயு 3வது அதிகாரம் சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்லப்பட்டிருக்கு? என்ன வானம் திறக்கப்பட்டுச்சு? 17வது வசனம் உங்களுக்கு சாட்சியா இருக்குது. எத்தனை? மத்தேயு 3 எத்தனை சொல்ல மாட்டீங்களே, படிங்க.
ஞானஸ்தானத்தை பெற்று கரை ஏறின உடனே 16. ஆமா, அந்த மத்தேயு சுவிசேஷம் 19ஆம் வசனத்துக்கு ஆக பொருத்தமா இந்த மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் உங்களுக்கு இருக்குது. ஆக இரண்டு இடத்திலையும் இந்த வசனத்தை நம்மால பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. வேத புரட்டர்கள் உங்களை புரட்டுவாங்க. இதுக்கு எங்க எவிடன்ஸ் இருக்கு? எவிடன்ஸ் வேதத்துல இருக்கு. வேதத்தை நன்றாக படிங்க. வேதத்துல எல்லா ஆதாரங்களும் உங்களுக்கு உண்டு. அல்லேலூயா. ஆனா இப்ப ஞானஸ்தானத்தை எடுக்கிறவங்களுக்குள்ள குழப்பம். இந்த குழப்பவாதிங்க எங்க இருந்து வராங்க? நம்ம வீட்டுக்குள்ள இருந்து தான் வருவாங்க. உன் வீட்டாரே உனக்கு சத்துருன்ற மாதிரி பைபிளை தூக்கம் தான் பொய்யான சுவிசேஷத்தை சொல்லி என்ன பண்ணுவான்? வந்து குழப்புவான். இனி உங்களுக்கு குழப்பம் இல்லாதபடி கர்த்தர் உங்களோட பேசினார். அல்லேலூயா. இப்ப கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த சுவிசேஷத்தை இன்றைக்கு நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகர் இந்த சுவிசேஷத்துக்கு விரோதமாய் பேசி திரிகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாப்பா, உம்முடைய சுவிசேஷத்தை, உம்முடைய சத்தியத்தை ஜனங்கள் நன்றாக அறிந்து கொள்ள நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆமாப்பா, நீர் உதவி செய்யும், நீர் உதவி செய்யும். அநேகர் குழப்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு குழப்பத்தை தீர்க்க முடியுமாய் நீர் உதவி செய்தீர் என்று விசுவாசிக்கிறோம். உம்முடைய உதவி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு சத்தியம் மூலியமாய் வெளிப்படட்டும். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னது போல சத்திய வசனத்தை ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு அதன்படி நடக்க நீர் உதவி செய்யும். பொல்லாத உபதேசங்களுக்கு, மாறுபாடான உபதேசங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையான பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா. ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, ஜெயம் கொடுத்த தேவனுக்கு. இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, வாழ்க ராஜா. அல்லேலூயா. பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.